நான் கேட்கறது நான் கொடுக்கலன்னா நீங்க தான் நீங்க பேசுங்க. நானா நான் அர்த்தமா? உங்களுக்கு முன்னாடி யாரும் இல்லை, உங்களுக்கு பின்னாடி யாரும் வர போறது. ஈவினிங் 6 மணி வரைக்கும், 8 மணி வரைக்கும் அவங்க எனக்கு டிஎஸ்பி சொல்ற வரைக்கும் எனக்கு தெரியல. இதை எடுக்கல, நான் நினைச்சிட்டு நீங்க எடுத்துட்டீங்க. சரி, ஒரு லாஜிக்கா இந்த ஒரு பார்ட்டை மட்டும் கட் பண்ணிட்டு அதை கீழே புதைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்? 2 நாள்ல எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் உங்களுக்கு? எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் சொல்லுங்க.
அடுத்த அரை மணி நேரத்தில் நெடுஞ்சாலையில் நடந்த அதிரடியான மாற்றம். இணையத்தில் தீயாக பரவி வரும் வீடியோ காட்சிகள். திருவள்ளூர் காமராஜர் சிலை பக்கத்துல திருவள்ளூர் திருத்தணி நெடுஞ்சாலையை ஒட்டி 4வது புத்தக திருவிழா நாளை தொடங்க இருக்குது. இந்த நிலையில தான் இந்த புத்தக திருவிழாவுக்கு ஏராளமான பேர் வருவாங்க அப்படின்ற காரணத்தினால புத்தக திருவிழாவோட எதிரில வாகனங்களை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுட்டு வருது. சாலையை ஒரு புறத்துல இருந்து இன்னொரு புறம் கடக்கவும் வாகனங்களை திருப்பி இயக்கவும் சாலையோட குறுக்கே இருக்கிற சென்டர் மீடியனை உடைச்சு தற்காலிகமா வழி அமைக்க நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளருக்கு கடந்த 10 தினங்களுக்கு முன்னாடியே மாவட்ட ஆட்சியர் ஒரு உத்தரவை போட்டிருந்திருக்காரு. அப்படி போட்டதுக்கு அப்புறமா எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்ல போய் ஆய்வு செஞ்ச மாவட்ட கலெக்டர் பிரதாப் அவர்களுக்கு அங்க ஒரு அதிர்ச்சி காத்திருந்திருக்குது. அங்க போனா எல்லா வேலையும் சரியா செஞ்சுட்டு இருந்த நிலையில சென்டர் மீடியனை உடைச்சு தற்காலிக வழி அமைக்காம இருக்கப்பட்டிருக்குது. இதனால் ஆத்திரமடைந்த மாவட்ட ஆட்சியர் நெடுஞ்சாலைத்துறை பெண் அதிகாரி கிட்ட கேள்வி கேட்கும் போது அவங்களும் கூட கூட பதில் சொல்லிருக்காங்க. இதனால ஆட்சியர் இன்னும் டென்ஷன் ஆகி விருப்பம் இருந்தா வேலை பாருங்க, இல்லன்னா இந்த இடத்தை விட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த ஒரு நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி அரண்டு போய் நின்னு இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் நேர்ல வந்து ஆக்ஷன் எடுத்து அடுத்த அரை மணி நேரத்திலேயே அந்த நெடுஞ்சாலைத்துறையோட சென்டர் மீடியன் உடைக்கப்பட்டு அந்த தற்காலிக வழி வேற அதிகாரிகளை வச்சு அரை மணி நேரத்திலேயே தயார் செய்யப்பட்டிருக்குது.